இன்றைய மன்னா. சிங்கமாகிய கிறிஸ்து. வேத வசனங்கள். ஆதியாகமம் 49:8. யூதாவே, சகோதரரால் புகழப்படுபவன் நீயே, உன் கரம் உன் சத்துருக்களுடைய பிடரியின்மேல் இருக்கும். உன் தகப்பனுடைய புத்திரர் உன்முன் பணிவார்கள். வசனம் 9. யூதா பாலசிங்கம், நீ இரை கவர்ந்து கொண்டு ஏறிப்போனாய், என் மகனே, சிங்கம்போலும் கிழச்சிங்கம் போலும் மடங்கிப் படுத்தான், அவனை எழுப்புகிறவன் யார்? வெளிப்பாடு 5:5. இதோ, யூதா கோத்திரத்துச் சிங்கமும் தாவீதின் வேருமானவர் ஜெயங்கொண்டுவிட்டார் என்றான். ஊழியத்தின் வார்த்தைகள். இங்கே சித்தரிக்கப்பட்டுள்ள சித்திரத்தை நாம் பார்க்க வேண்டும். ஒரு சிங்கம் மலையில் வசிக்கிறது. அது சில இரையை துரத்தும்போது அது மலையிலிருந்து இறங்குகிறது. அது தன் இரையை பிடிக்க காத்திருக்கும்போது அது குனிந்து நிற்கிறது. ஆனால் அது தன் இரையை பிடித்த பிறகு அதை தன்னுடன் மலையின் மேல் கொண்டு வருகிறது. இவ்வாறு இரையிலிருந்து என் மகனே நீ ஏறிவிட்டாய் என்ற வார்த்தைகள் சிங்கம் தன் இரையை விழுங்க மலையின் மேல் ஏறிவிட்டதை குறிக்கிறது. அதை சாப்பிட்ட பிறகு சிங்கம் இனி குனிந்து நிற்காது, அதற்கு பதிலாக அது படுத்துக்கொள்கிறது. இது தனது இரையை விழுங்கிய பிறகு அது திருப்தி அடைந்து ஓய்வெடுக்க படுக்கிறது என்பதை குறிக்கிறது. உங்கள் அனுபவத்தில் நீங்கள் கிறிஸ்துவை ஒரு இளம் சிங்கமாக பார்க்கிறீர்களா? ஓய்வெடுக்க படுத்துக் கொள்ளும் திருப்தியடைந்த சிங்கமாகவும் நீங்கள் அவரை பார்க்கிறீர்களா? பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் இளமையாக இருந்தபோது பல வகையான எதிரிகளால் நான் தொந்தரவு செய்யப்பட்டேன். ஆனால் ஒரு நாள் என் எதிரிகள் ஏற்கனவே என் கிறிஸ்துவுக்கு இரையாகிவிட்டதைக் கண்டேன். என் கோபம், என் பிரச்சினைகள், என் பலவீனங்கள் மற்றும் என் மற்ற எதிரிகள் அனைவரும் கிறிஸ்துவின் இரையாக இருந்தனர். இப்போது பரலோகத்தில் அவர் இனி சண்டையிடவில்லை, அவர் படுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் ஓய்வெடுக்க படுத்துக் கொண்டிருக்கிறார். நான் அவரை ஓய்வெடுக்கும் சிங்கமாக அனுபவித்து வருகிறேன். அவர் படுத்துக் கொண்டிருக்கிறார், நானும் ஓய்வெடுக்கிறேன். நான் ஏன் எதனாலும் தொந்தரவு செய்யப்பட வேண்டும்? நான் இந்த வெற்றிகரமான, திருப்தியடைந்த, ஓய்வெடுக்கும் கிறிஸ்துவை அனுபவித்து மகிழ வேண்டும். ஆமென்.